ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ அம்மா பகவானின் கமல பொற்பாதங்களுக்கு வணக்கங்கள். பாத பிரணாம். என் பெயர் பத்மஜா. நான் ஆந்திர பிரதேசத்தின் பொன்னூரைச் சேர்ந்தவள். நான் தர்மாவிற்கு வந்தபோது எனக்கு நிறைய துன்பங்கள் இருந்தன. அந்த காலகட்டத்தில் நான் வலுவான எதிர்மறை உணர்ச்சிகளாலும் எனக்கு தெரியாத ஒன்றைத் தொடர்ந்து தேடுவதிலும் நிரம்பியிருந்தேன். எனக்கு ஏதோ ஒன்று குறைவுபடுவது போல் தொடர்ந்து உணர்ந்தேன். அந்த நேரத்தில் பகவானைப் பற்றி கற்றுக்கொண்டேன். வகுப்புகளில் கலந்து கொண்டு ஹோமங்கள் செய்து ஸ்ரீ அம்மா பகவானின் தரிசனத்தை பெற்ற பிறகு நான் ஒரு குறிப்பிட்ட வழியில் வளர்ந்து வருவதை கவனித்தேன். பின்னர் எனது உள் பயணம் தொடங்கியது. முதலில் நான் திருப்தியடைந்து, விடுதலையடைந்து, அமைதியடைந்ததாக உணர்ந்தேன். பின்னர் எனது எதிர்மறை உணர்வுகள் அனைத்தும் தணிந்தன. நான் என்னை பார்க்க ஆரம்பித்தேன். அம்மா பகவானின் விழிப்புணர்வு நிலைகளை பல தனிப்பட்ட தரிசனங்கள் மற்றும் செயல்முறைகளில் அனுபவிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எனக்குள் இருக்கும் இந்த உணர்வின் அனுபவம் பாதிக்கப்படாமல் இருந்தது. நான் மாயையிலிருந்து முற்றிலுமாக வெளியே வந்தது போல் உணர்ந்தேன். நான் ஒரு உள் ஒளியாக மாறினேன். பிறந்ததிலிருந்து நான் சுமந்த அனைத்து சுமைகளிலிருந்தும் ஸ்ரீ பகவான் என்னை விடுவித்தார். உள் உலகம் காலியாக உள்ளது. கடந்த காலத்தை விட்டுவிடுவது எவ்வளவு முக்கியம் என்பதை இப்போது நான் உணர்கிறேன். கடந்த காலம் இல்லை. எதிர்காலத்தைப் பற்றிய கவலை இல்லை. நிகழ்காலத்தில் மட்டுமே ஒருவர் தானாகவே இருக்க முடியும். விழிப்புணர்வு கணிசமாக வளர்ந்துள்ளது. எனது பல பழக்க வழக்கங்களை நான் விரும்பாமல் இருந்தேன். இதற்கு நேர்மாறாக நான் இப்போது என்னை நேசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். மற்றவர்களை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள முடிகிறது. சிந்திக்கும் முறையும் ஒரு மாற்றத்திற்கு உட்பட்டுள்ளது. இதன் விளைவாக பரம்ஜோதி அம்மா பகவான் எங்கள் குடும்ப தொடர்புகளை பெரிதும் மேம்படுத்தியுள்ளார். மேலும் எங்களுக்கிடையேயான அன்பு மலர்ந்துள்ளது. அம்மா பகவானின் விழிப்புணர்வு எனக்குள் வளர வளர என் உள் உலகம் அமைதியடைகிறது. மனம் அமைதியடைகிறது. நான் இப்போது என் வேலை, பொறுப்புகள், பேச்சுக்கள் மற்றும் சிந்தனைகளுக்கு சாட்சியாக இருக்கிறேன். மற்ற நபரை நான் சாதகமாகவும் அவர்கள் மீது தீர்ப்பு வழங்காமலும் பார்க்க முடிகிறது. என் வாழ்க்கை சிரமங்கள் மற்றும் தொந்தரவுகளால் நிறைந்துள்ளது. இருப்பினும் விழிப்புணர்வின் அனுபவம் என்னை தைரியமாகவும் அமைதியாகவும் அசைவற்றதாகவும் உள் தூய்மையாகவும் ஆக்கியுள்ளது. இது அம்மா பகவானிடமிருந்து நான் பெற்ற பரிசு.
ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் மற்றும் தாசாஜிக்கு பல லட்சக்கணக்கான நன்றிகள் மற்றும் எண்ணற்ற லட்சக்கணக்கான வணக்கங்கள். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் மகத்தான கருணையும் மாற்றப்பட்ட அழகான உள்நிலையையும் எனக்கு வழங்கியதற்காக நான் அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். எப்போதும் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் அழகிய கமல பொற்பாதங்களில். பத்மஜா, பொன்னூர், ஆந்திர பிரதேசம்.